அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். தாம் சம்பாதித்தது ஹலாலா ஹராமா என்று மக்கள் கவலைப்படாத ஒரு காலம் இனி வரும் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் இரண்டாயிரத்து ஐம்பத்தி ஒன்பது. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய சம்பாத்தியம் ஹலாலானதாக இருக்க வேண்டும் என்பது தொடர்பான இஸ்லாமிய கட்டளை பல வகைகளில் வலியுறுத்தி சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆனால் அது பற்றி கவலை கொள்ளாத மக்கள் தோன்றக்கூடிய ஒரு காலம் இனி வரும் என்பதைத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் எச்சரிக்கையாக இந்த உபதேசத்தின் மூலம் சொல்லித் தருகிறார்கள். நம்முடைய தேவைகள் நிறைவேறுவதற்கு அடிப்படை காரணமாக இருக்கக்கூடிய பணம் எந்த வழியில் வந்தால் என்ன, நமக்கு தேவையான பணம் தேவையான அளவு கிடைக்க வேண்டும், அது மட்டும்தான் நிபந்தனை என்று மக்கள் சர்வசாதாரணமாக எண்ணும் அளவிற்கு அவர்களுடைய வருமானங்கள் வரக்கூடிய வழி மார்க்கத்திற்கு மாற்றமானவைகளாக இருப்பதை நாம் பார்க்கின்றோம். எந்த வட்டியை அல்லாஹ் அழிப்பதாக சொல்லுகிறானோ அந்த வட்டியின் வழியில் பொருளாதாரத்தை திரட்டுவது, அல்லது அந்த வட்டியின் மூலமாக கடன் பெற்று அதை கொண்டு பொருளாதாரத்தை மேம்படுத்திக் கொள்ள முயற்சிப்பது, எடை மற்றும் அளவுகளில் மோசடி செய்வது, வாக்கு மாற்றம் செய்வது, பொய் பேசுவது என்பன போன்ற பல தவறுகளை சர்வசாதாரணமாக செய்து அவற்றின் மூலமாக வருமானத்தை பெருக்கிக் கொள்வதையே நோக்கமாக கொண்டு மக்கள், குறிப்பாக முஸ்லிம்கள் செயல்படுவதை நாம் பார்க்கிறோம். இதை தவிர்க்க வேண்டும் என்பதை போதிக்கும் விதமாகத்தான் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் இந்த எச்சரிக்கையை நமக்கு சொல்லுகிறார்கள். அல்லாஹுவை அஞ்சி நடப்பதற்கு நமக்கு அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.